Welcome to vidhaigal study centre. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அமுதத்தமிழோடு அதிகாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நியூ BATCH ஆனது நம்ம vidhaigal study சென்டரில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பிப்ரவரி ஒன்றிலிருந்து கிளாஸஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கான கிளாஸ் என்னென்னா அதற்கான ஒரு DEMO CLASS. ஓகேங்களா? ஓகே, பகுதி ஆ இலக்கியம் அறநூல்கள்லேருந்து நான்மணி கடிகை பார்ப்போம். Shall we start? Okay, ஆசிரியர் யாருன்னு பார்த்தோம்னா விளம்பி நாகனார். ஓகே, ஸோ இப்போ விளம்பி என்பது அவருடைய ஊர் பெயர், நாகனார் என்பது அவருடைய இயற்பெயர். ஓகேங்களா? இது ரெண்டுமே முக் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நாகப்பாம்பு கடிச்சிருச்சு. ஸோ அப்போது கடிகையா, ஸோ இந்த கடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாகனாரில் இருக்கக்கூடிய நாகம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கினா நாகப்பாம்பு கடிச்சிருச்சு. அப்போ நான்மணி கடிகையினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா விளம்பி நாகனார். ஓகேங்களா? விளம்பி என்பது ஊர் பெயர், அதே நாகனார் என்பது இயற்பெயர். ஓகேங்களா? இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்ட ஒரு கேள்வி. விளம்பி என்பது எதனை குறிப்பிடக்கூடியது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ விளம்பி என்பது ஊர் பெயரை குறிப்பிடக்கூடிய ஒரு சொல். ஓகேங்களா? இயற்பெயர் நாகனார். அடுத்தது பாடல்கள் மொத்தம் நூத்தி ஆறு பாடல்கள். இதுல மொத்தம் நூத்தி நான்கு பாடல்கள் வந்துட்டு இருக்கு. பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பாடல்களானது கடவுள் வாழ்த்தாக இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? இந்த கடவுள் வாழ்த்துல என்ன பண்ணிருப்பாங்கன்னா வைணவ சமயம், அதாவது திருமாலை வழிபடுத்தி முன்னிறுத்தி வந்துட்டு பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில நூத்தி நான்கு பாடல்கள் இருக்கும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய இரண்டு பாடல்கள் கடவுள் வாழ்த்தாக அமைஞ்சிருக்கும். பட் டோட்டல் பாடல்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நூத்தி ஆறு அப்படின்றத நம்ம ஆன்சரா போடணும். ஓகேங்களா? அடுத்தது காலம் நான்காம் நூற்றாண்டு. காலம் எத்தனை? நான்காம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அப்ப நான்கு நான்மணி கடிகை நான்காம் நூற்றாண்டு அப்படின்றது ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, சமயம் வைணவ சமயம். ஓகேங்களா? மொத்தம் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒன்று சைவர்கள், இன்னொன்று வைணவர்கள். சைவர்கள் என்றால் சிவனை வழிபடக்கூடியவங்க, வைணவர்கள் என்றால் திருமாலை வழிபடக்கூடியவங்க. கரெக்டுங்களா? ஸோ அதன் அடிப்படையில நான்மணிக்கடிகை அப்படிங்கிறது திருமாலை வழிபடக்கூடிய ஒரு நூல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப சமயம் வைணவம். அடுத்தது பாவகை அப்படிங்கிறது வெண்பா. ஓகேங்களா? ஒவ்வொரு பாடலும் நான்கு மணிகள் போன்ற அறக்கருத்துக்களை கூறுவதனால் இந்நூல் நான்மணிக்கடிகை என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு பாடல்லையுமே நான்கு வகையான அறக்கருத்துக்களை சொல்லும். ஸோ அதன் அடிப்படையில நான்மணிக்கடிகை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இந்நூல் அம்மை என்ற வனப்பின் பார்ப்படம் என பேராசிரியரும் நச்சினார்க்கினியரும் குறிப்பிடப்படுவதனால் இந்நூல் அம்மை எனும் வனப்பினுடைய வகையை சார்ந்தது. ஓகே, ஸோ இதுல அம்மை என்பது எதனை குறிப்பிடக்கூடியது அப்படின்றத பார்த்தோம்னா அதனுடைய ஓசை, இந்த பாடலினுடைய ஓசையானது அமைதியான ஓசையாக இருக்கும். அதாவது அம்மை என்றால் அமைதிக்கான ஒரு ஓசை, அமைதிக்கான ஒரு அழகு அப்படின்றது குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அம்மை என்றால் அமைதிக்கான ஒரு வனப்பு, அந்த வனப்பில் அமையப்பெற்ற ஒரு பாடல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்முடைய நான்மணிக்கடிகை. ஓகேங்களா? அடுத்தது கடிகை என்றால் அணிகலன், அதாவது நகையை குறிப்பிடக்கூடியது. அடுத்தது துண்டு என்றால் நமக்கு ஆல்ரெடி தெரியும், துண்டு நம்ம ஷோல்டர்ல போடக்கூடிய அந்த துண்டு. அடுத்தது தோள்வளை. தோள்வளை என்பது தோளில் அணியக்கூடிய ஒரு வகையான அணிகலன். கட்டுவடம் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம கழுத்துல அணியக்கூடிய, அதாவது நெக்லஸ் சொல்லுவோம்ல, அதான் என்னன்னா கட்டுவடம் அப்படின்னு குறிப்பிடுவோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே கடிகை என்பதனுடைய பொருள். துண்டு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட அழைக்கப்படக்கூடிய ஒரு நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ப்ரீவியஸ்ல கேட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நான்மணிக்கடிகை அப்படின்றத ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, ஜியு போப் இந்நூலில் உள்ள இரண்டு பாடல்களை மட்டுமே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இதை கேட்கறதுக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. இரண்டு பாடல்களை மட்டும்தான் மொழிபெயர்த்திருக்காரு. அதுவும் யாரு? ஜியு போப் அவர்கள். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கிளியரா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜியு போப் இந்நூலில் இருக்கக்கூடிய இரண்டு பாடல்களை மட்டுமே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். ஓகேங்களா? கிளியர். வைணவ சமயமாதலால் கடவுள் வாழ்த்தில் திருமாலை வணங்கி பாடியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஓல்டு புக்ல மட்டும்தான் நமக்கு நான்மணிக்கடிகையான ஒரு பாடல் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதை பார்த்துருவோம். நான்மணிக்கடிகை. மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. ஓகேங்களா? விளம்பிநாகனார். மனைக்கு என்றால் ஒரு குடும்பம். ஓகேங்களா? அந்த குடும்பத்துக்கு விளக்கம், விளக்கம் என்றால் விளக்கு, குடும்பத்துக்கு விளக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மடவார். மடவார் என்றால் பெண்கள். ஸோ இப்போ மனைக்கு விளக்கம் மடவார், குடும்பத்திற்கு விளக்கு பெண்கள். மடவார் தனக்கு தகைசால் புதல்வர். மடவார் என்றால் பெண்கள், ஆல்ரெடி பார்த்தோமா. அவங்களுக்கு தகைசால் புதல்வர்கள் தான் விளக்குகளாக அமைவாங்க. தகைசால் என்றால் பண்பில் சிறந்த, பண்பில் சிறந்த பிள்ளைகள், அதாவது மக்கள் தான் அந்த பெண்களுக்கான ஒரு விளக்காக அமைவாங்க. அடுத்தது மனத்துக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே. மன மனக்கினிய அப்படிங்கிறது மனத்துக்கு இனிய அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மனத்துக்கு இனிய காதல் புதல்வருக்கு, அன்பு மிகுந்த மக்களுக்கு விளக்கு எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கல்வி. ஓகேங்களா? அந்த புதல்வர்களுக்கு விளக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கல்வி. கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. கல்விக்கும் விளக்கு எது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, அந்த ஓதின் என்றால் எதுவென்று சொல்லும் போது புகழ்சால் உணர்வு. புகழ்சால் என்றால் புகழை தரக்கூடிய, உணர்வு என்றால் நல்ல எண்ணம். அந்த கல்விக்கே விளக்கு எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. ஓகேங்களா? இந்த குடும்பத்துக்கு விளக்கு அப்படின்னா பெண்கள், பெண்களுக்கு விளக்கு அவங்களுக்கு பிறந்த பண்பில் சிறந்த குழந்தைகள், குழந்தைகளுக்கு விளக்கு அவங்களுடைய மக்களுக்கு விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கல்வி. அந்த கல்விக்கே விளக்கு எது அப்படின்னு பார்த்தோம்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள், உணர்வு என்றால் நல்ல எண்ணங்கள் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காரு. ஓகேங்களா? மொத்தம் நான்கு வகையான அறக்கருத்துக்களை குறிப்பிடக்கூடியது. ஸோ அதன் அடிப்படையில் நான்மணிக்கடிகை. ஓகேங்களா? அடுத்தது பாடல் பொருள் பார்த்துருவோம். குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள். அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனத்திற்கினிய அன்புமிக்க அன்புமிக்க பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்று சொல்லும் போது அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்களே. ஓகேங்களா? அடுத்தது சொல் பொருள் பார்த்துருவோம்.
மடவார் என்றால் பெண்கள், தகைசால் என்றால் பண்பில் சிறந்த, மனக்கினிய என்றால் மனத்துக்கு இனிய. ஓகேங்களா? காதல் புதல்வர் என்றால் அன்பு மக்கள், ஓதின் என்றால் எதுவென்று சொல்லும் போது. அடுத்தது புகழ்சால் என்றால் புகழை தரும், உணர்வு என்றால் நல்ல எண்ணம். ஓகேங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியம். மடவார் என்றால் பெண்கள், தகைசால் என்றால் பண்பில் சிறந்த, மனக்கினிய என்றால் மனத்துக்கு இனிய, காதல் புதல்வர் என்றால் அன்பு மக்கள், ஓதின் என்றால் எதுவென்று சொல்லும் போது, புகழ்சால் என்றால் புகழை தரும், உணர்வு என்றால் நல்ல எண்ணம். ஓகேங்களா? புக் பேக் கொஸ்டின் பார்த்துருவோம். மடவார் என்றால் பெண்கள், மனக்கினிய என்றால் மனத்துக்கு இனிய, உணர்வு என்றால் நல்ல எண்ணம். ஓகேங்களா? நான்மணிக்கடிகை டேஷ் நூல்களில் ஒன்று. இதற்கான ஆப்ஷனை வந்துட்டு நீங்க கீழே கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? நான்மணிக்கடிகை நூலினுடைய ஆசிரியர் யார்? யாரு? விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் யாரு? மடவார், அதாவது பெண்கள். அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய கல்வி. ஓகேங்களா? அடுத்தது கடிகை என்பதன் பொருள் அணிகலன். விளம்பி என்பது இதனை குறிப்பிடக்கூடியவருடைய ஊர் பெயர். நாகனார் என்பது அவருடைய இயற்பெயர். ஓகேங்களா? கிளியர்? ஓகே. இப்போ நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் பார்த்தாச்சு. இது மட்டும்தான் நான்மணிக்கடிகைக்கான ஒரே பாடல் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் எக்ஸ்ட்ரா நம்ம ஒரு சில மேற்கோள்கள் பார்த்துருவோம். யார் அறிவார் நல்லான் பிறக்கும் குடி. ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா இப்போ ஒரு காட்டில் நிறைய கள்ளிச்செடிகள்லாம் வளர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கள்ளிச்செடிகளுக்கு நடுவில் ஒரு அகில் வேங்கை, ஒரு அகில் மரமானது என்ன ஆகுது, முளைச்சி வளருது. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு குடியில எப்படி வேணாலும் வந்துட்டு குழந்தைகள் பிறக்கலாம். தீயவர்கள் பிறக்கும் போதும் நடுவில் வந்துட்டு ஒரு நல்லான் வந்துட்டு பிறக்கலாம். ஸோ அப்போ எப்போ பிறப்பாங்க அப்படின்றத சொல்ல முடியாது அப்படிங்கிறது அதனுடைய பொருள். யார் அறிவார் நல்லான் பிறக்கும் குடி. ஓகேங்களா? அடுத்தது இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் இசை நடுக, தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க, வெல்வது வேண்டின் வெகுளி விடல். ஓகேங்களா? முதல்ல பாருங்க, இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் இசை நடுக. இந்நிலம், நிலம் என்றால் இந்த பூமியில, மன்னுதல் என்றால் நிலை பெற்று, நிலை பெற்று இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இசை நடுக. புகழ், இசை என்றால் புகழ். ஓகேங்களா? புகழை தரக்கூடிய செயல்களை செய்யுங்க. அதுதான் என்னது, இந்த உலகத்துல இந்த பூமியில நீங்க எப்பயுமே நிலை பெற்று வாழ்றதுக்கான ஒரு விஷயம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க. இறந்த பிறகு நம்ம செல்வங்களை எதுவுமே எடுத்துட்டு போக முடியாது, நம்மளுடைய வீடு காடு எதுவுமே எடுத்துட்டு போக முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க இறந்த பிறகு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்க அறம் செய்யுங்க. அந்த அறம் மட்டும்தான் நீங்க இறந்த பிறகும் கண்டிப்பா உங்க கூடயே இருக்கும். அறம் என்றால் நல்வழி. ஓகேங்களா? அந்த நல்வழியிலனா அந்த மார்க்கத்திற்கான விஷயங்களை செய்யுங்க. அதுதான் என்னது, உங்களுடைய இறப்பிற்கு பிறகும் உங்களுக்கு கூட வரக்கூடியது. ஓகேங்களா? அடுத்தது வெல்வது வேண்டின் வெகுளி விடல். இப்போ ஒரு விஷயத்துல நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய வெகுளி, வெகுளி என்றால் கோபம், உங்களுடைய கோபத்தை விட்டுருங்க. அதுதான் எனது உங்களுடைய வெற்றிக்கான ஒரு மார்க்கம், வெற்றிக்கான ஒரு வழி அப்படின்றத சொல்லியிருக்காங்க. வெல்லணும், வெற்றி பெறணும், வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அப்போ உங்களுடைய கோபத்தை விட்டுருங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் இசை நடுக, தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க, வெல்வது வேண்டின் வெகுளி விடல். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, இளமை பருவத்து கல்லாமை குற்றம். குற்றங்கள்னு சொல்ற ரெண்டு விஷயத்துல பார்ப்போம். ஒரு இளமையான ஒரு குழந்தை இளமையான பருவத்துல ஒரு பையன் என்ன என்ன பண்ணாமல் இருக்கக்கூடாது, படிக்காமல் இருக்கவே கூடாது. அதான் அந்த இளமை பருவத்து கல்லாமை குற்றம். இளமையில படிக்காம இருக்கிறது ஒரு குற்றமா. அடுத்தது வளமில்லா போல் தத்து வள்ளன்மை குற்றம். வளமில்லா என்றால் அது இப்போ வந்துட்டு அந்த செல்வம் இல்லாத ஒரு காலத்தில், போல் தத்துனா காலத்துல, வல்லன்மை குற்றம். வல்லன்மை என்றால் கொடைத்தன்மை. ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு போய் நிற்கிறோம்ல, அந்த மாதிரி வள்ளல் தன்மையை நான் போய் காட்ட போறேன்ப்பாண்டா, எனக்கு காசு இல்லை, பட் இருந்தாலும் நான் வந்துட்டு என்னுடைய கெத்தை காட்டுன்னு சொல்லிட்டு போய் வள்ளல் வள்ளல் நான் சொல்லிட்டு காட்டுறாங்களே, ஸோ அந்த மாதிரி இருக்கிறது ஒரு குற்றமா. ஓகேங்களா? அப்போ வளமில்லா போல் தத்து, வளமில்லா காலத்துல கொடைத்தன்மையும் ஒரு குற்றமா. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல். ஓகேங்களா? ஈன்றாள் என்றால் தாய். ஓகேங்களா? தாயை விட ஒரு மிகச்சிறந்த கடவுள் அப்படிங்கிறது உலகத்திலேயே இல்லை அப்படின்றது சொல்றதா என்னன்னா இதனுடைய பொருள். ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல். ஓகேங்களா? அவங்கள விட ஒரு மிகச்சிறந்த கடவுள் வந்துட்டு இல்லை, தாய் தான் ஒரு மிகச்சிறந்த ஒரு கடவுள் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது கொண்டானிற் சிறந்த கேளிர் பிறர் இல். ஓகேங்களா? கொண்டான் என்றால் கணவன். ஓகேங்களா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஒய்ஃபுக்கு கணவன் தான் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா மிகச்சிறந்த கேளிர். கேளிர் என்றால் உறவு. ஓகேங்களா? உறவு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பெண்ணுக்கு அவங்களுடைய ஹஸ்பண்ட் தான் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு பெண்ணுக்கு கணவன் தான் மிகச்சிறந்த ஒரு உறவு அப்படின்றது தான் இதனுடைய பொருள். கொண்டானிற் சிறந்த கேரிர் பில பிறர் இல்லை. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, நிலத்துக்கு அணி நெல்லும் கரும்பும். ஓகே, ஒரு நிலத்துக்கு அழகு, அணி என்றால் அழகு, அழகு எது அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லும் கரும்பும். குளத்துக்கு அணி அப்படின்னு பார்த்தோம்னா தாமரை. ஒரு குளம் இருக்கு, அதுக்கு அணி, அதாவது ஒரு அழகா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எது? தாமரை. அடுத்து பெண்ணுக்கு அணி நாணம். பெண்ணுக்கு இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நாணம், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த வெட்கம் அப்படின்றத அவங்களுடைய அழகான ஒரு விஷயமா காட்சியளிக்கக்கூடியது அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? எல்லாமே இதனுடைய முக்கியமான மேற்கோள்கள், கிளியரா பார்த்துக்கோங்க. யார் அறிவார் நல்லான் பிறக்கும் குடி, இந்நிலத்து மண்ணுதல் வேண்டின் இசை நடுக, தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க, வெல்வது வேண்டின் வெகுளி விடல். ஓகேங்களா? அடுத்தது இளமை பருவத்து கல்லாமை குற்றம், வளமில்லா போல் தத்து வள்ளன்மை குற்றம், ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல், கொண்டானிற் சிறந்த கேளிர் பிறர் இல். ஓகேங்களா? அது ரெண்டு முக்கியம். அடுத்தது நிலத்துக்கு அணி அப்படின்னு பார்த்தோம்னா நெல்லும் கரும்பும். அதே குளத்துக்கு அணி அப்படின்னு பார்த்தோம்னா தாமரை, ஒரு குளம் குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்தலாம் வரும். அடுத்தது பெண்ணுக்கு அணி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நாணம். ஓகேங்களா? இந்த லா வரும் குளத்துக்கு. ஓகேங்களா? Okay, next previous year question பேப்பர்லேருந்து என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றது பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நான்மணிக்கடிகை பற்றினது ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணிவிட்டு அண்ட் நம்ம பார்த்துருவோம். ஆசிரியர் விளம்பி நாகனார். விளம்பி அப்படிங்கிறது ஊர் பெயர், இயற்பெயர் நாகனார். மொத்த பாடல்கள் நூற்றி ஆறு, அதில் நூற்றி நான்கு வெண்பாக்கள் இருக்கு, ரெண்டு பாடல்கள் கடவுள் வாழ்த்தாக இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா? இது காலம் வந்துட்டு நான்காம் நூற்றாண்டை சார்ந்த நூல். சமயம் வைணவம், பாவகை வெண்பா. ஒவ்வொரு பாடலிலும் நான்கு மணிகள் போன்ற அறக்கருத்துக்களை கூறுவதனால் இந்நூல் நான்மணிக்கடி என்று அழைக்கப்படுகிறது.
இந்நூல் அம்மை என்ற வனப்பின் பார்ப்படும் என பேராசிரியரும் நச்சினார்க்கினியரும் குறிப்பிடுவதனால் இந்நூல் அம்மை என்னும் வனப்பினுடைய வகையை சார்ந்தது. கடிகை என்றால் அணிகலன், அதாவது நகை, துண்டு, தோள்வளை, கட்டுவடம் அப்படின்னு குறிப்பிடுவோம். கட்டுவடம் என்றால் நெக்லஸ். ஓகேங்களா? அடுத்தது ஜியு போப் இந்நூலில் இருக்கக்கூடிய இரண்டு பாடல்களை மட்டும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். எந்த மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, ஆங்கில மொழியில இரண்டு பாடல்களை மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, நான்மணிக்கடிகையிலிருந்து எடுத்து மொழிபெயர்த்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது வைணவ சமயமாதலால் கடவுள் வாழ்த்தில் திருமாலை வணங்கி பாடப்பெற்றுள்ளது. நான்மணிக்கடிகை மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். ஸோ இதையே வச்சு ப்ரீவியஸ்ல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் மடவார் என்றால் பெண்கள், தகைசால் என்றால் பண்பில் சிறந்த, மனக்கினிய என்றால் மனத்துக்கு இனிய, காதல் புதல்வர் என்றால் அன்பு மக்கள், ஓதின் என்றால் இதுவென்று சொல்லும் போது, புகழ்சால் என்றால் புகழை தரும், உணர்வு என்றால் நல்ல எண்ணம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் பார்த்துருவோம். நான்மணிக்கடிகையை பாடியவர் யார்? ஆல்ரெடி தெரியும், கடிச்சிருச்சு எது? நாகப்பாம்பு. ஸோ அதனால விளம்பி நாகனார். ஓகேங்களா? நான்மணிக்கடிகையை பாடியவர் யார்? விளம்பி நாகனார். அடுத்தது திரிகடுகம். திரிகடுகம் ஏழாதி நான்மணிக்கடிகை சிறுபஞ்சு இது பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. திரிகடுகம் இப்போ ஒரு விஷயம் நல்லா இருக்கு அப்படின்னு என்ன பண்ணுவோம், மூன்று விரல்களை தான் காட்டுவோம், அப்படி சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுவோம். ஸோ அந்த மாதிரி திரிகடுகம் என்றால் நல்லாதனார். ஏலாதி என்றால் கனிமேதாவியார். ஏழு அப்படின்னா கனிமேதாவியார் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஏழாதியில ஆறு வகையான மருந்துகளை வந்துட்டு குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது நான்மணிக்கடிகை என்பது விளம்பி நாகனார். ஓகேங்களா? இதுக்கு ஒரு ஷார்ட்கட் பார்த்தாச்சு. சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறது காரியாசான். சிறுபஞ்ச மூலம் என்றால் காரியாசான். ஓகேங்களா? திரிகடுகம் நல்லாதனார், ஏலாதி கனிமேதாவியார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார், சிறுபஞ்ச மூலம் அப்படின்னா காரியாசான். ஓகேங்களா? அடுத்தது ஆல்ரெடி இதை பார்த்ததே மறுபடியும் கொடுத்துருப்பாங்க. திரிகடுகம் அப்படிங்கிறது யாரு? நல்லாதனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஏலாதி கனிமேதாவியார், நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். ஸோ அப்படியே மாற்றி மட்டும் கொடுத்துட்டானுங்க. பட் எல்லாமே அப்படியே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எவ்வளோ முக்கியம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. அடுத்தது பாருங்க, மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். இப்பாடல் ஆசிரியரை கண்டறிந்து எழுதுக. ஓகே, மனைக்கு விளக்கம் மடவாள், ஒரு குடும்பத்துக்கு விளக்கு பெண், பெண்ணுக்கு விளக்கு புதல்வர், அந்த புதல்வருக்கு விளக்கு கல்வி, கல்விக்கே விளக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்கள். ஸோ இந்த பாடலானது நான்மணி கடிகை, கரெக்டுங்களா? ஸோ அதனுடைய ஆசிரியர் யாரு? விளம்பி நாகனார். ஓகே, சமண முனிவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா யார்? என்னுடைய நாலடியார். முன்றுறை அரையனார் என்றது பழமொழி நானாரு. நல்லாதனார் அப்படின்றது யார் வருவாங்க? நம்முடைய திரிகடுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடலை இயற்றியவர். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க. அடுத்தது நான்மணி மாலை என்பது ஒரு சிற்றிலக்கிய நூல். ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது, ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. மலரும் மாலையும் என்றால் அது ஒரு வகையான கவிதை. நான்மணி கடிகை என்பது நீதி நூல். தேம்பாவணி அப்படிங்கிறது காப்பியம். ஓகேங்களா? நான்மணி மாலை அப்படிங்கிறது சிற்றிலக்கியம், மலரும் மாலையும் அப்படிங்கிறது கவிதை, நான்மணி கடிகை என்பது நீதி நூல், அதாவது அறநூல் அப்படின்னு குறிப்பிடுவோம். ஓகேங்களா? தேம்பாவணி அப்படிங்கிறது காப்பியம். மோஸ்ட்லி பார்த்தோன்னா நான்மணி கடிகையில அதிகமான கேள்விகள் கேட்கல.
ஸோ அடிப்படையில் ஒரு அஞ்சாறு கேள்வி தான் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஆசார கோவையாறு பெருவாயின் முள்ளியார். அடுத்தது கார் நாற்பது. கார் நாற்பது அதிகமாக பார்த்தோன்னா பொருத்துகள் தான் கேட்டிருக்காங்க. ஸோ கார் நாற்பது அப்படின்னு பார்த்தோன்னா கண்ணன் கூத்தனார். கார் மேகங்கள் வானத்துல கூத்தாடுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ கண்ணன் கூத்தனார். அடுத்தது முதுமொழி காஞ்சி அப்படின்னா கூடலூர் கிழார். நான்மணி கடிகை என்பார் விளம்பிநாகனார். ஓகேங்களா? இப்போ ஆசாரக்கோவை என்பது பெருவாயின் முள்ளியார், கார் நாற்பதுனா கண்ணன் கூத்தனார், முதுமொழி காஞ்சினா கூடலூர் கிழார், நான்மணி கடிகை அப்படின்னா விளம்பிநாகனார். ஓகேங்களா? இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அடுத்தது பாருங்க, ஆற்றுனா வேண்டுவது இது ஒரு வகையான பழமொழி. அப்போ நல்லா படிச்சவங்களுக்கு ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது வழிப்போக்கில் உணவு எதுவும் தேவையில்லைன்னா அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கிடைக்க போகுது. போகிற இடத்துலலாம் சோறு போடுவாங்க. ஸோ அதனால ஆற்றுணா அதாவது வழிப்போக்கிற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு உணவு தான் என்னன்னா ஆற்றுணா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறு என்றால் வழி, ஓகேங்களா? வழிப்போக்குக்கோசரம் எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு உணவு தேவையில்லை படிச்சவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுல பார்த்துருப்போம்னா பழமொழி நானூறு. ஓகேங்களா? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியார் ஆயினும் என்ற வரிகள் இது நாலடியார்ல குறிப்பிடக்கூடியது. ஓகேங்களா? அடுத்தது மனைக்கு விளக்கம் மடவாள். இப்பதான் நம்ம பார்த்தோம். என்னுடைய நூல் என்னது? நான்மணிக்கடிகை. அடுத்தது அன்பின் வழியது உயிர்நிலை. அதாவது ஒரு உயிர் பெற்ற உடல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா அன்பு பெற்ற உடல் தான். ஓகே, அந்த உயிரும் அன்பும் ஈக்குவல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? உயிர் என்னது, இப்போ ஒரு உடல் இருக்கு, அந்த உடல்ல உயிர் இருக்கு அப்படின்னா அதுக்கு எது ஈக்குவலா? அந்த அன்பு இருந்துச்சுன்னா தான் அந்த உடல்ல உயிர் இருக்கு அப்படின்றதுக்கான அர்த்தமா. அப்படி இல்லைன்னா அந்த உடல்ல வந்துட்டு உயிரே இல்லாத ஒரு பிண்டம் தான் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இது என்னது? திருக்குறள். ஓகேங்களா? அப்போ ஆற்றுணா வேண்டுவது இல்லை அப்படிங்கிறது பழமொழி நானூறு. நாய்க்கால் சிறுவிரல் போல் அப்படிங்கிறது நாலடியார். மனைக்கு விளக்கம் மடவாள் அப்படிங்கிறது நான்மணிக்கடிகை. அன்பின் வழியது உயிர்நிலை அப்படிங்கிறது திருக்குறள். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? நான்மணிக்கடிகை. ஆல்ரெடி நம்ம இதை பார்த்தோம். துண்டு, கடிகை, இந்த மாதிரி கடிகை அப்படின்னுடைய பொருள் துண்டு அப்படின்றத பார்த்துருப்போம். கட்டுவடம் அப்படின்றதெல்லாம் நான் பார்த்துருப்போம். ஓகே, நாளிகை அப்படின்றத எக்ஸ்ட்ராவும் குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? நாளிகை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே கைஸ், அமுத தமிழோடு அதிகாலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த BATCH ஆனது நம்ம பிப்ரவரி ஒன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அடிப்படையில் ஜாயின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட்ஸில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், ப்ளஸ் பேட்சோட டீட்டெயில்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ கால் பண்ணி நீங்கள் கிளாஸஸ்க்கு ஜாயின் பண்ணிக்கலாம். Okay, thank you guys.